பொட்டுக்கடலை கார முறுக்கு நம்ம செய்ய போகிறோங்க. நம்ம ஏற்கனவே பிளைனாக முறுக்கு செஞ்சுருக்கோம். அது குழந்தைங்களா விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் போட்டால் பெரியவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால இன்னைக்கு கார முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பத்து வரமிளகாய் நம்ம தண்ணியில் ஊற வச்சிருக்கோம். அதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட பத்து பதினஞ்சு பூண்டு பல்லும் நம்ம உரிச்சு அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம அரை கிலோ புழுங்கல் அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மாவு வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அது கூட கால் கிலோ பொட்டுக்கடலை மாவும் சேர்த்துக்கலாம். அது கூட வரமிளகாவை அரைச்ச விழுதும் நம்ம சேர்த்துட்டு இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். அது கூட அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாங்க. அது கூட பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெயும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்ற பிடிக்கலன்னா பட்டர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பிசைஞ்சு ரெடி ஆனதுக்கு அப்புறம் ஒரு கரண்டியை நம்ம திருப்பி போட்டுட்டு அந்த கரண்டி மேல அஞ்சு கண்ணு முறுக்கு படியில இந்த மாவை ஃபில் பண்ணிட்டு ஒரு மீடியம் சைஸ் முறுக்கா நம்ம செஞ்சுட்டு இதை வந்து எண்ணெயில போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்ல பொன்னிறமா வந்ததுக்கு அப்புறம் எண்ணெயோட சலசலப்பு அடங்குனதுக்கு அப்புறமா இந்த முறுக்கை எடுத்து நீங்க வச்சுக்கலாம்.
இந்த முறுக்குப்படி தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
இது சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு சம்படம் அல்லது பக்கெட் அல்லது ஏதாவது ஒரு கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம வீட்டிலேயே செய்யறதுனால இது ஒரு மாதம் வரைக்குமே வச்சு பயன்படுத்த முடியும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.